Hi friends, welcome to Puthu Malar vlogs. இன்றைக்கி நம்ம புதுமலர் vlogல ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக்குங்க. அதுவும் ஜெஸ்வின் மீனாவோட ஒரு ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் மாதம் ஒரு ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ஹேர் பேக் நான் வந்து ட்ரை பண்ணிடுறேன். இதனால் எனக்கு வந்து முடி கொட்டுறது நின்றுருக்கு, முடியும் நல்லா வளர ஆரம்பிக்குது. அதனால் நான் என்னோட ஹேர் பேக் நிறைய ட்ரை பண்ணுறேன். ஜெஸ்வின் மீனோட ஹேர் பேக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு சிலது நல்லா இருக்குது, ஒரு சிலது கொஞ்சம் நமக்கு சைட் எஃபெக்ட் வர மாதிரி இருக்குது. இதுலேயே எனக்கு ஒரு சைட் எஃபெக்ட் வந்துச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோக்கு இடையில சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து நம்மளோட ஆயில், என்னோட ஓன் ஹெர்பல் ஹேர் ஆயில் வீட்லேயே நான் வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கால் லிட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பர் ரிசல்ட் தருது இந்த ஆயில் வந்து. எப்போதுமே ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி ஆயில் வந்து அப்ளை பண்ணணுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நானும் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா ட்ரை ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது ஹேர் பேக் போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது. அதனால எப்போதுமே வந்து தலைக்கு எண்ணெய் தடவிக்கோங்க. நான் எண்ணெய் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு ஹேர் பேக் வந்து நம்ம ட்ரை பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத எண்ணெய் தடவிட்டேன். இந்த என்னோட ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருந்துச்சு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரும் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இன்றைக்கி நான் ஹேர் பேக்குக்கு எடுத்துருக்கிறது பார்த்திங்க அப்படின்னாக்கா உளுந்து உளுந்து வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களோட ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உளுந்து நைட்டே ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணியோட தான் நான் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து சோத்துக்கத்தாழை சேர்த்துக்குங்க. சோத்துக்கத்தாழை வந்து ரொம்ப சே சேர்க்குறீங்களா கொஞ்சமாக சேர்க்கணுமா அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி வந்து உடம்புக்கு ஒத்துக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இப்போ அடிக்கடி எனக்கு கொஞ்சம் தலைவலி வருது. அதனால் வந்து நான் கொஞ்சம் சோத்துக்கத்தாழை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து கிளைமேட் கொஞ்சம் இப்போ பர எப்படி இருக்குது அப்படின்னாக்கா ரொம்ப காற்று, கொஞ்சம் காற்றுல கலந்த குளிர் அந்த மாதிரி வருது. அதனால் வந்து நான் சோத்துக்கத்தாழை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். உங்களோட உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் சோத்துக்கத்தாழை அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்ல முருங்கை இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மை போல் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இதை வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இதுவே வந்து ரொம்ப மையாக நல்லா நைஸாக அரைஞ்சிரும் முருங்கை இலை போடுறனால. இதில் வந்து இன்னும் இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கலாம், இதுவும் நல்லது தான். ஆனால் வந்து இதுவே போதுமானது உங்களுக்கு. வந்து மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அடிக்கடி ட்ரை பண்ணாதீங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் அரைச்ச பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரும் சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. நல்லா தலையில் வகுடு எடுத்து எடுத்து நான் வந்து ஃபுல்லாக மண்டையில் ஃபுல்லாக தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். தலையில் மட்டும் கிடையாதுங்க, அந்த முடியிலையும் நான் வந்து கடைசியில் ஃபஸ்ட்டு தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கால்ஃபெல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடியிலையும் நல்லா நுனி முடியில எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருங்க. இல்லை எனக்கு வந்து சளி பிடிக்கும், ரொம்ப நேரம் வைக்க முடியாது அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வச்சாலே போதும். நான் வந்து ஒரு மணி நேரம் வச்சேன். அதுக்கு மேலே வச்சா எனக்குமே வந்து இப்போ வந்து எனக்கு அடிக்கடி இப்போ நான் ஹேர் பேக் போடுறதுனால ஹேர் பேக் வந்து போடுறது முடிக்கும் நல்லது, உடம்புக்கும் உடம்பு நல்லா கூலாக்கும் நல்லது தான். ஆனால் அடிக்கடி ட்ரை பண்ணோம் அப்படின்னா சளி பிடிக்குது, தொண்டை வந்து வலிக்கிற மாதிரி இருக்குது, அப்புறம் வந்து ஹெட்டேக் வந்துடுது. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா தலைவலி வந்துடுது. இப்போ எப்படி தலைவலி வரும்னாக்கா நம்ம நமக்கு தலையில் நீர் கோத்துக்கிட்டு ஒரு மாதிரி தலைவலிக்கும் இல்லையா, குனிஞ்சா விண்ணு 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 தெரிக்கும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு தலைவலிக்க ஆரம்பிக்குது. அதனால நீங்களும் ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்து கொஞ்சம் கவனமாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நேரம் வைக்காதீங்க. உங்கள் உடம்பு கூலிங் உங்கள் உடம்பு ரொம்ப ஹீட்டு அப்படின்னாக்கா மட்டும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஹேர் பேக்லாம் போட்டிங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு தலையை வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வச்சுட்டு தலையை வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன். தலை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சிக்கெல்லாம் எடுக்கலை. என்னோடய முடி சுருண்டு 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 அப்படி வெயிட் இல்லாமல் அப்படி தான் இருந்துச்சு. சரி சிக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக நான் சிக்கு எடுத்துட்டேன். சிக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முடி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த ஹேர் பேக்கு போட்டு என்னோட முடி பார்த்தீங்க அப்படின்னா சிக்கு நிறைய விழுந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அது ஏன்னு தெரியல, ஒருவேளை முருங்கையில போட்டனாலயா என்னன்னு எனக்கு தெரியல. முடி வந்து ரொம்ப சிக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதை வந்து கொஞ்சம் இந்த ஹேர் பேக்கில் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நான் வந்து சிக்கு எடுத்தேன். ஒவ்வொரு தடவை நம்ம சிக்கு எடுக்கும்போது தலை சீவுவது முடி உதிர்றது நமக்கு நார்மல் தான். எனக்கு இன்றைக்கி வந்து இந்த முடி உதிர்ந்துச்சு. இந்த முடி வந்து எனக்கு டெய்லியும் உதிர்ற முடி தான். ஏன்னா ஒரு முடி கூட உதிரக்கூடாது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது உதிராமலாம் இருக்காது. டேமேஜ் ஆன முடிகள், சத்து கம்மியான முடிகள் வந்து கீழே விழுக தான் செய்யும். அது ரொம்ப நல்லது தான் விழு. இப்போ என்னோட முடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சிக்கு எடுத்ததுக்கப்புறமா சாஃப்டாக ஆயிடுச்சு. என்னடா ரொம்ப சிக்கு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவலைப்பட்டேன் நான். ஆனால் பரவாயில்ல, முடி நல்லா தான் இருக்குது, நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம் அந்த ஹேர் பேக்கு. ஆனால் வந்து பார்த்து நீங்கள் சோத்துக்கத்தாலாம் கம்மியாக சேர்க்கணுன்னா சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.